அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலேருந்து நான் சதீஷ்குமார். தனி வட்டி பார்த்துட்டு இருந்தோம். தனி வட்டியில் நிறையா டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த மூணு சம்மும் ஒரு அடுத்த வித்தியாசமான ஒரு மூணு சம்ஸ். சரிங்களா? இதுக்கு முன்னாடியான சம்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ கிளியராக புரியும். ஏன் அப்படின்னா அந்த வீடியோவில் நிறையா சொல்லியிருப்போம். சரிங்களா? இந்த வீடியோவில் அதை மறுபடியும் திருப்பி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் எக்ஸ்டன் ஆகும். அதனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட் சம் என்னென்னு, வருண் என்பவர் ஒரு தொகையை சமமாக பிரித்து இரு திட்டங்களில் முதலீடு செய்கிறார். முதல் திட்டத்தில் பத்து சதவீத வட்டி வீதத்திலும் இரண்டாவது திட்டத்தில் பன்னெண்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு முதலீடு செய்து ரூபாய் மூவாயிரத்தி முந்நூறு வட்டியாக பெறுகிறார். எனில் மொத்த தொகை எவ்வளவு? சரிங்களா? சம் தான் பெருசாக இருக்கும். ஆனால் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் என்ன? simple interest கண்டுபிடிக்கணும்னா P N R divided by hundred. பிங்கிறது என்னன்னு தெரிஞ்சதுன்னா போதும், என் என்ன ஆர் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா போதும். ஆனால் இங்கே சம்மில் பாருங்கள், பி என்னன்னே கொடுக்கல. வருண் என்பவர் ஒரு தொகையை அப்படின்னு மட்டும் கொடுத்துட்டாங்க. ஒரு தொகையை அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன தொகை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த தொகையை சமமாக பிரித்து இரு திட்டங்களை, ரெண்டு ஸ்கீமில் போடுறாரு, இரு திட்டங்களில் முதலீடு செய்கிறார். முதல் திட்டத்தில் பத்து சதவீத வட்டி வீதத்திலும் ரெண்டாவது திட்டத்தில் பன்னெண்டு சதவீத வட்டி வீதத்திலையும் மூணு ஆண்டுகளுக்கு முதலீடு செஞ்சு வட்டி மட்டும் எவ்வளோ வாங்குறாரு? மூவாயிரத்தி முந்நூறு வாங்குறாரு. அப்படின்னா மொத்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ மொத்த தொகை எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு நாம் என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ இதில் பாருங்கள், அப்போ அந்த தெரியாத தொகையை எக்ஸ்னு வச்சுக்குவோம். சரிங்களா? அப்புறம் மொத்தம் ரெண்டு ஸ்கீமா, ரெண்டு ஸ்கீமையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ வருது? மூவாயிரத்தி முந்நூறு வட்டியாக வருது மூணு ஆண்டுகளுக்கு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸு ஃபஸ்ட்டு ஸ்கீம், என்ன எவ்வளவு? ரெண்டு ஸ்கீமுக்குமே மூணு ஆண்டு, அப்போ மூணு. ஆறு எவ்வளவு? ஃபஸ்ட்டுக்கு டென்னு. சரிங்களா? இதெல்லாம் இன்ட்டு வரணும். பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்போ டென்னு டிவைடட் பை ஹண்ட்ரட் இங்கே ஆட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு ஸ்கீம். அடுத்தது ரெண்டாவது திட்டத்தில் என்ன பண்ணுறாரு? அதே எக்ஸ் தான், ஏன்னா அதுவும் தொகை எவ்வளோன்னு தெரியாது. அப்போ அங்கே வந்து மூணு வருஷம்தான். ஏன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் டுவெல் டிவைடட் பை ஹண்ட்ரட் வருது. சரிங்களா? இப்போ அந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்பொழுது எவ்வளோ கிடைக்குது? மூவாயிரத்தி முந்நூறு கிடைக்குது. இப்போ இதில் டினாமினேட்டர் சேமாக இருக்குது, அப்போ ஒரே நூறு எழுதிக்குவோம். சரிங்களா? பகுதி ஒரே மாதிரி இருக்குது, அப்போ நூறு எழுதிக்கலாம். அப்போ இதை அப்படியே இன்ட்டு பண்ண இன்ட்டு பண்ணலாமா? இன்ட்டு பண்ணோம்னா முப்பது எக்ஸ் அப்படி தானே? த்ரீ இன்ட்டு இப்போ மூணு இன்ட்டு பத்து முப்பது, முப்பது இன்ட்டு எக்ஸ் முப்பது எக்ஸ் ப்ளஸ் இது இதை ஆட் பண்ணோம்னா முப்பது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு மூவாயிரத்தி முந்நூறுக்கு வருது. சரிங்களா? அப்போ இந்த டிவைடில் இருக்கிற இன்ட்டு அந்த பக்கம் சைடு கொண்டு போயிடலாமா? டிவைடில் இருக்கிறது அந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? மல்டிப்ளை ஆயிரும். அப்போ மல்டிப்ளை ஆகும்போது இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா அறுபத்தி ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு மூவாயிரத்தி முந்நூறு இன்ட்டு நூறுன்னு வரும். அப்போ இது என்ன ஆயிரும்?
இந்த ரெண்டு ஜீரோ இங்கே ஆட் ஆயிரும். ஆட் ஆயிருமா? ஆட் ஆகிட்டு இந்த எக்ஸை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். எக்ஸ் கண்டுபிடிச்சோம்னா மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? கீழே சிக்ஸ்டி சிக்ஸ் வரும். அப்போ இது என்ன பண்ணலாம்? த்ரீயாலே அடிக்கலாமா? ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, ஓர் மூணு ஓர் மூணு அடிச்சிடலாமா? மறுபடியும் திருப்பி பதினொன்றாவது வாய்ப்பாட்டு அடிக்கலாம். ரெண்டு பதினொன்று, இது ஒரு பதினொன்று. சரிங்களா? அப்போ பத்தாயிரம் வந்துருச்சு. அப்போ ஓ ரெண்டு, இந்த பத்து அடித்தோம்னா அஞ்சு. அப்போ எக்ஸ் எவ்வளோ வருது நமக்கு? ஐயாயிரம் வருது. எக்ஸ் எவ்வளோ வருது? ஐயாயிரம் வருது. அப்போ ஒரு ஒரு ஸ்கீமுக்கான எக்ஸ் கிடைச்சிருச்சு. அப்போ ரெண்டு ஸ்கீமுக்கான எக்ஸ் வேணும். அப்போ என்ன? Two X. அப்போ டூ இன்ட்டு எக்ஸ், எக்ஸ் எவ்வளவு? ஐயாயிரம். அப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? பத்தாயிரம். எவ்வளோ வருது? பத்தாயிரம். மொத்தம் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? பத்தாயிரம் கிடைக்குது. புரியுதுங்களா? அப்போ இது ஒரு ஸ்கீமு, இது ஒரு ஸ்கீமு. அந்த ரெண்டு ஸ்கீம்லையும் கொடுத்துருக்கிறத அப்படியே அப்ளை பண்ணோம்னா நமக்கு thirty X plus thirty X thirty six X வருது. கீழே அந்த நூறு இருக்குது. நூறு அந்த பக்கம் சைடு கொண்டு போய் இன்ட்டு பண்ணுறோம். சிம்பிளாக பண்ணிடலாம். இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வேல்யூ வருது. இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் அந்த பக்கம் சைடு கொண்டு போனோம் அப்படின்னா கேன்சல் பண்ணி போட்டோம்னா கேன்சல். சரிங்களா? பார்த்துக்கிறது தான் சம்மு பெருசாக இருக்கும். ஆனால் அதனுடைய வேல்யூ எடுத்து அப்ளை பண்ணோம்னா ஈஸியாக பண்ணலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஆயிரம் தொகையினை மூன்று நபர்களுக்கு, மூணு பேர்த்துக்கு ஒரு ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம், ஆறு சதவீதம், எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் அளித்தால் கிடைக்கும் மொத்த வட்டி தொகை யாது? அப்போது ஒரு அமௌண்ட் ஆயிரம் ரூபா இருக்குது, மூணு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறோம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம். ஒருத்தருக்கு அஞ்சு சதவீதம், ஒருத்தருக்கு ஆறு, ஒருத்தருக்கு எட்டு வட்டி வீதத்தில் அளித்தால் கிடைக்கும் மொத்த தொகை யாது? அப்போ நமக்கு பி கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க, சாரி என் கொடுத்துட்டாங்க. இது வந்து மூன்று நபர்கள், என் கொடுத்துட்டாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணையும் ஆட் பண்ணோம்னா மொத்த தொகை கிடைச்சிருமா? அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு முதல் நபருக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. எத்தனை பர்சன்ட்டில்? அஞ்சு பர்சன்ட்டில். எத்தனை ஆண்டுக்கு? ஒரு ஆண்டுக்கு. Divided by hundred. அப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா டென் இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. இப்படி தனித்தனியாக போடலாம். ப்ளஸ் அதே மாதிரி அடுத்தது தௌசண்ட், எத்தனை பர்சன்ட்டு? ஆறு பர்சன்ட்டு. எத்தனை ஆண்டுக்கு? ஒரு ஆண்டுக்கு. எவ்வளவு? ஹண்ட்ரட். அதே பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட், அதே ஃபார்முலா தான். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறோம். Ten into six sixty plus மூணாவது அதே ஆயிரம், எத்தனை பர்சன்ட் வட்டியில்? எட்டு பர்சன்ட் வட்டியில். எத்தனை ஆண்டுக்கு? ஒரு ஆண்டுக்கு. அப்போ என்ன ஆகும்? இதுவும் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா எண்பது.
இங்கே எண்பது ரூபா வரும். அப்போ ஐம்பது அறுபது எண்பது எல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூறு. நமக்கு அது அப்படியே என்ன ஆயிரும், கிடச்சிரும். ஐம்பது அறுபது நூற்றி பத்து, நூற்றி பத்து ப்ளஸ் எண்பது நூற்றி தொண்ணூறு. அப்போ மொத்தம் எவ்வளோ வட்டி கிடைக்குது, நூற்றி தொண்ணூறுரூவா கிடைக்குது. வட்டி மட்டும் கேட்டிருக்காங்க. இதே மொத்த தொகை அப்படின்னா அந்த ஆயிரத்துக்கூட நூற்றி தொண்ணூறு ஆட் பண்ணோம்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு கிடச்சிரும். ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா நமக்கு வேணுங்கிறது பி வேணும் இருக்குது, என் வேணும் இருக்குது, ஆர் வேணும் இருக்குது. ஆனால் ஆர் வந்து மூணாக கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா மூணு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ மொத்த வட்டி. அப்போ இது இதே சப்போஸ் கொஸ்டின் மாற்றி கேட்கலாம். முதல் நபருக்கான வட்டி எவ்வளவு? அப்போ முதல் நபருக்கான வட்டி ஐம்பது ரூபா. இரண்டாம் நபருக்கான வட்டி எவ்வளவு? அறுபது ரூபா. மூன்றாம் நபருக்கான வட்டி எவ்வளவு? எண்பது ரூபா. எப்படியும் மாற்றி கேட்கலாம். இது நாம் பர்சன்டேஜ் டைப்லேயும் போட்டுடலாம். சரிங்களா? பர்சன்டேஜ் டைப்பில் எப்படி போடலாம்? இப்போ பாருங்கள், நாம் சொல்லியிருக்கோம் ஒரு அமௌண்ட் இருக்குது. இப்போ ஆயிரம் ரூபா தான் இருக்குது. ஆயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு பர்சன்ட் அப்படின்னா ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். டென் பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு டிஜிட். அதே வந்து ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா டூ டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா டூ டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா டென். ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த ஒன்றை ஃபைவால் இன்ட்டு பண்ணோம்னா ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ இதையும் ஃபைவால் இன்ட்டு பண்ணோம்னா கிடச்சிரும். அப்போ ஐம்பது. அடுத்தது சிக்ஸு, அதே தான் ஒன் பர்சன்டேஜ் ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆறு பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னா இந்த ஒன்று ஆறால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இதையும் ஆறால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ அறுபது. புரியுதுங்களா? ஏன்னா இது இப்போ நம்ம இதை வேகமாக சொல்கிறோம், முன்னாடி இருக்கிற வீடியோவில் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அடுத்து எயிட் பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது ஒன் பர்சன்டேஜ் டூ டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். எயிட்டுங்கும் பொழுது எயிட்டால் இன்ட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ். அப்போ என்ன ஆயிரும்? நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே எண்பது வந்துடும். புரியுதுங்களா? இப்போ பர்சன்டேஜ் வச்சு நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். சம் பாருங்க. ஆயிரம் தொகையினை மூன்று நபர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் அளித்தால் கிடைக்கும் மொத்த வட்டி தொகை யாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, எத்தனை ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பத் பத்தாயிரம் மொத்த தொகை இருக்குது, ஆயிரம் இருக்குது. ஒரு பர்சன்ட்னா ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? அப்போ ஃபைவ் பர்சன்ட்னா ஒன் பர்சன்ட்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஃபைவ் பர்சன்ட்னா இதை ஃபைவால் இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு கிடைச்சிருமா? அப்போ டென் வரும். இதையும் ஃபைவால் இன்ட்டு பண்ணோம்னா அப்போ ஃபிஃப்டி வந்துடும். அடுத்தது சிக்ஸ் பர்சன்டேஜ். அப்போ ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா கொடுத்துருக்கிற தொகைக்கு டூ டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சிடறோம் ஒன் பர்சன்டேஜ்னா. அப்போ அடுத்தது சிக்ஸ் பர்சன்டேஜ். அப்போ இந்த ஒன் பர்சன்டேஜ் சிக்ஸால் இன்ட்டு பண்ணால் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆயிருமா?
அப்போ கிடைக்கிற அமௌண்ட்டை சிக்ஸால் இன்ட்டு பண்ணோம்னா சிக்ஸ்டி. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ். அப்போ ஆயிரம், ஒன் பர்சன்டேஜ்னால் ஒரு டிஜிட் தள்ளி ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், பத்து ரூபா ஆயிரம். அப்போ எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னா அந்த ஒன்றை எயிட்டால் இன் எயிட்டால் இன்ட்டு பண்ணோம்னா அது எயிட் பர்சன்டேஜ் ஆயிரும். அப்போ இந்த பத்தை எட்டால் இன்ட்டு பண்ணோம்னா எயிட்டி. அப்போ இந்த மூணையும் அப்படியே ஆட் பண்ணோம்னா தான் மொத்த வட்டி. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது மூணாவது சம் பாருங்கள். ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் எழுநூற்றி இருபத்தி ஐந்தாகவும் நான்கு ஆண்டுகளில் எட்நூறாக மாறுகிறது எனில் அந்த தொகை எவ்வளவு? சரிங்களா? அப்போ என்ன தொகைன்னு சொல்லலை, ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூணு வருஷத்துல இவ்வளவு ஆயிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு? எழுநூற்றி இருபத்தஞ்சு. அடுத்து ஈஸியாக கொடுத்துருக்காங்க பாருங்க, மூணு வருஷத்துலேருந்து நாலாவது வருஷத்துல எவ்வளவு ஆகுது? எட்நூறுரூவா ஆகுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு கண்டுபிடிச்சலாம். எப்படி? இந்த எட்நூறுலேருந்து அதாவது மூணாவது வருஷம் எழுநூற்றி இருபத்தஞ்சு, சரிங்களா? நாலாவது வருஷம் என்ன ஆகுது? எட்நூறுரூவா. அப்போ இதிலிருந்து இதை மைனஸ் பண்ண எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ எட்நூறுலேருந்து எழுநூற்றி இருபத்தஞ்சு போயிடுச்சுன்னா எழுபத்தி அஞ்சு. அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி எழுபத்தஞ்சு. அப்போ மூணு வருஷத்துக்கான வட்டி மூணு இன்ட்டு எழுபத்தஞ்சு. புரிஞ்சுதுங்களா? ஐ மூணு பாஞ்சுக்கு பாஞ்சு. அப்போ ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருது மூணு வருஷத்துக்கு வட்டி. அப்போ புரியுதுங்களா எப்படின்னு? இப்போ ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் எழுநூற்றி இருபத்தஞ்சு, ஓகேங்களா? நான்கு ஆண்டுகளில் எட்நூறு. அப்போ மூணு மூணு வருஷத்துலேருந்து நாலாவது வருஷம் எட்நூறுரூவா ஆகுது. அப்போ நாலாவது வருஷத்துலேருந்து நாலாவது வருஷம் கிடைச்ச வட்டியிலிருந்து மூணாவது வருஷத்துல இருக்கிற வட்டி அந்த அமௌண்ட்டை கழிச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டு கிடைச்சிரும். சரிங்களா? வட்டி கிடைச்சிரும், எழுபத்தஞ்சு ரூபா கிடைச்சிருது. அப்போ ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில், அப்போ அந்த தொகை கூட எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆகுது அப்படின்னா அசல் கூட அந்த வட்டி ஆட் ஆட் பண்ணியிருந்தா தானே எழுநூற்றி இருபத்தஞ்சு. அப்போ வட்டி எவ்வளவு? இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மூணு வருஷத்துக்கு. அப்போ எழுநூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டோம்னா எவ்வளோ வந்துடும்? ஐநூறுரூபா. அப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அந்த ஒரு தொகை. எனில் அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளவு? ஐநூறுரூபா. சரிங்களா? அடுத்த சம் பாருங்க, நாலாவது சம். குமார் என்பவர் ஒரு தொகையை ஆறு சதவீத வட்டி வீதத்தில் முதல் இரண்டு வருடத்திற்கும் அடுத்து ஒன்பது சதவீத வட்டி வீதத்தில் அடுத்த ஒரு மூன்று வருடத்திற்கும் பதினாலு சதவீத வட்டி வீதத்தில் அடுத்த நான்கு வருடத்திற்கும் கடனாக அளிக்கிறார். அவர் ஒன்பது வருட முடிவில் மொத்த வட்டி தொகையாக ரூபாய் பதினோராயிரத்தி நானூறு பெறுகிறார் எனில் மொத்த தொகை யாது? இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபர்ஸ்ட் சம் மாதிரியே தான். சரிங்களா? ஒன்றும் இல்லை, அதில் என்ன அப்படின்னா ரெண்டு ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு தொகையை மூணு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு கொடுக்குறாரு? ஒன்பது, அதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்ட் வட்டியில்? ஆறு பர்சன்டில். இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பாருங்க, ஒன்பது பர்சன்ட் வட்டி விகிதத்தில் எத்தனை வருஷத்துக்கு? மூணு வருஷத்துக்கு. இன்னொருத்தருக்கு பதினாலு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் நாலு வருஷத்துக்கு. அப்போ இங்கே பாருங்க, மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு நாலு ஒன்பது, அதான் ஒன்பது வருடம். சரிங்களா? இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது, நான் மறுபடியும் திருப்பி ஒன்பது வருட முடிவில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? அப்போ மொத்தமாக ஒன்பது வருஷத்துக்கு கொடுக்குறாரு. ஒருத்தர்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காரு, இன்னொருத்தர்கிட்ட அப்போ ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்கும்போது அவர்கிட்ட இருந்து எவ்வளோ வட்டி வந்திருக்கும். அடுத்தது மூணு வருஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காரு, அப்போ அவர்கிட்ட இருந்து எவ்வளோ வட்டி வந்திருக்கும். அடுத்தது நாலு வருஷத்துக்கு ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அப்போ அவர்கிட்ட எவ்வளோ வட்டி வந்திருக்கும். ஒருத்தருக்கு ரெண்டு வருஷம், ஒருத்தருக்கு மூணு வருஷம், இன்னொருத்தருக்கு மொத்தம் இன்னொருத்தருக்கு நாலு வருஷம். அப்போ ரெண்டு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷ ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்பார், டூ இயர்ஸ்க்கு. அவர்கிட்ட ஒரு simple interest வந்திருக்கும், அந்த தொகையும். மூணு வருஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காரு, அவர்கிட்ட ஒரு simple interest வந்திருக்கும், அந்த தொகையும் அந்த அமௌண்ட்டும். அடுத்து நாலு வருஷத்துல ஒருத்தருக்கு கொடுத்துருப்பார், அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து கேட்குறாங்க மொத்த தொகை. சரிங்களா? எவ்வளோ மொத்த தொகையை வாங்கியிருப்பார் அப்படின்னு. சரிங்களா? முடிவில் மொத்த வட்டியை பதினோராயிரத்தி நானூறுரூவா வாங்குறேன்ட்டாங்க. அப்போ மொத்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ போட்ட மாதிரியே தான் நமக்கு மொத்த தொகை என்னன்னு தெரியாது, அப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறதையே. சரிங்களா? ஃபஸ்ட்டுக்கு அப்போ எக்ஸ் இன்ட்டு அதே பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் தான், அதே ஃபார்முலா தான், P N R divided by hundred. Simple interest equal to P N R divided by hundred. அப்போ பி என்னன்னு தெரியாது, எக்ஸ். அதை ஒவ்வொன்றிலையும் எடுத்து எழுதணும் அப்படிங்கிற நெசரி கிடையாது. ஏன்னா நாம் இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அப்படியே எடுத்து போட்டே போயிட்டு இருக்க வேண்டியதான். எக்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வேணால் நீங்கள் நோட்டில் ஒவ்வொன்றா எழுதி அதுக்கப்புறம் போடுங்க. சரிங்களா? எக்ஸு ஃபஸ்ட்டு ஆறு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷத்துக்கு. சரிங்களா? நூறு ப்ளஸ், ஏன்னா மொத்தமாக கேட்குறாங்க, மூணு மூணு பேர்த்துக்கும் கொடுத்து ஒன்பது வருட முடிவில் எவ்வளோ கிடைக்குது? பதினோராயிரத்தி நானூறு கிடைக்குது. அப்போ அடுத்தவருக்கு எவ்வளோ கொடுக்குறாரு? ஒன்பது பர்சன்ட் வட்டி விகிதத்தில். அப்போ அங்கேயும் பிரின்சிபல் தெரியாது, மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியாது, பி தெரியாது, என் தெரியும். மூணு வருஷம் எத்தனை பர்சன்ட் வட்டி? Nine, rate of interest nine hundred into. சரிங்களா? அடுத்ததுலேயும் பிரின்சிபல் அமௌண்ட்டு தெரியாது, எக்ஸ்னே வச்சுக்கிறோம். இன்ட்டு இயர் மட்டும் நமக்கு தெரியும், நாலு வருஷம், ஃபோரு. எத்தனை பர்சன்ட் வட்டியில்? பதினாலு பர்சன்ட் வட்டியில் divided by hundred equal to எவ்வளோ வாங்குறாரு மொத்தமாக? பதினோராயிரத்தி நானூறுரூவா வாங்கிடுறாரு. சரிங்களா? பதினோராயிரத்தி நானூறு. அப்போ என்ன பண்ணலாம்? டினாமினேட்டர் எல்லாம் சேமாக இருக்கா? ப்ளஸில் தானே இருக்குது, சாரி எல்லாமே ப்ளஸில் இருக்குது. அப்போ டினாமினேட்டரில் ஒரு நூறை போட்டு மீதி இது எல்லாம் மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். ஆறு ரெண்டு பன்னெண்டு இன்ட்டு எக்ஸு பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது மூணு ஒம்பது இருபத்தி ஏழு. சரிங்களா? ஒம்பது மூணு இருபத்தி ஏழு எக்ஸ் ப்ளஸ் இது நாற்பது நன்னாங்கு பதினாறு. சரிங்களா? தெரியல அப்படின்னாலும் மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கங்க, தப்பு இல்லை. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். நாலு இன்ட்டு பதினாலு, நன்னாங்கு பதினாறுக்கு ஆறு. சரிங்களா? பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு அஞ்சு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு பதினோராயிரத்தி நானூறு. சரிங்களா? அப்போ இது எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த நூறு அந்த பக்கம் கொண்டு போயிட்டா டிவைட் இருக்கிறது அந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? இன்ட்டில் வந்துடும். டிவைட் இருக்கிறது அந்த பக்கம் போனால் இன்ட்டில் வந்துடும். இன்ட்டு நூறுன்னு ஆயிரும். இப்போ இது எல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா பன்னெண்டு இருபத்தேழு ஐம்பத்தாறு என்னாகும்? இங்கே ஒம்பது பத்து பதினஞ்சுக்கு அஞ்சு. சரிங்களா? மீதி ஒன்று. அப்போ ஏழு எட்டு ஒம்பது தொண்ணூத்தஞ்சு. சரிங்களா? அப்போ என்ன ஆயிரும்? இது எல்லாமே ஆட் பண்ணும் பொழுது தொண்ணூத்தஞ்சு எக்ஸ்னு வந்துடும். சரிங்களா? இதெல்லாமே ஆட் பண்ணும் பொழுது தொண்ணூற்றி அஞ்சு எக்ஸ்னு வந்துடும். புரியுதா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் எடுத்து போட்டுட்டு, சரிங்களா, பி எவ்வளவு? பி தெரியாது. அப்போ சிக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஆறு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறாரு. அதே மூணு வருஷத்துக்கு ஒன்பது சதவீத வட்டி வீதம், நாலு வருஷத்துக்கு பதினாலு சதவீதம் அப்படியே போடுறோம். போட்டு மேலே இருக்கிறது எல்லாம் இன்ட்டு பண்ணுறோம். இன்ட்டு பண்ணி ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும்பொழுது நமக்கு தொண்ணூத்தஞ்சு எக்ஸ் வருது. இங்கே கீழே நூறு இருக்கிறதுனால அதை அப்படியே அந்த பக்கம் சைடு கொண்டு போயிடுறோம். சரிங்களா? அப்போ அது மல்டிப்ளை ஆயிடுது. அப்போ இங்கே தொண்ணூத்தஞ்சு எக்ஸ். அப்போ நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ அந்த அப்படியே இதை என்ன பண்ணிடலாம், இந்த தொண்ணூத்தஞ்சை டிவைடில் கொண்டு வந்துடலாம். இன்ட்டு இருக்கிறது அந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? டிவைடில் வந்துடும். சரிங்களா? அப்போ எதால் அடிக்கலாம்? அஞ்சால் அடிக்கலாமா? ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ மீதி நாலு, நாற்பத்தஞ்சு, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இது என்ன அடிக்கலாம்? பைத்தஞ்சு ஐம்பது, இருபத்தஞ்சு நூறு. சரிங்களா? மறுபடியும் என்ன அடிக்கலாம்? மறுபடியும் எதாலையும் அடிக்க முடியாது, பத்தொம்போதால தான் அடிக்க முடியும். ஒரு பத்தொம்போது, இது ஆறு பத்தொம்போது. மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் இந்த மாதிரி சிம்பிள் மல்டிப்ளிகேஷன்லாம் போட்டுருக்கூடாது. அப்படியே நாமளே பார்க்கணும். நாலு பத்து நாற்பது, நன்னாங்கு பதினாறு, அப்போ பதினாறு நாற்பது ஐம்பத்தி ஆறு அப்படின்னு போட்டுடணும். சரிங்களா? தெரியாத பட்சத்தில் கம்பல்சரி சைடில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒவ்வொரு மார்க்கும் இம்பார்ட்டன்ட். நம்ம ஏதாவது இது சப்போஸ் ஐம்பத்தி ஆறுக்கு பதிலாக நாற்பத்தி ஆறு போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சரும் ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி அர்ஜென்ட்டில் தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறக்காகவே இந்த சம்ஸ் கொடுப்பாங்க. பார்த்தா பெரிய சம்மாக இருக்கும், ஆனால் ஒன்றுமே கிடையாது. பிஎன்ஆர் ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னா அப்படியே அப்ளை பண்ணி போட வேண்டியதுதான். சரிங்களா? அப்போ இங்கே பாருங்கள் என்ன ஆயிரும், இங்கே ஆறுநூறு வந்துடும். சரிங்களா? அப்படித்தானே? ஆறு பத்தொம்போது நூற்றி பதினாலு, அப்போ ஆறுநூறு. அப்போ ஆறுநூறு இன்ட்டு இருபது என்ன ஆயிரும்? ஆறுநூறு இன்ட்டு இருபது பண்ணிங்கன்னா பன்னெண்டாயிரம் வரும். சரிங்களா? மல்டிப்ளை பண்ணி பார்த்துங்க. ஏன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு ஜீரோ அப்படியே வரும். சரிங்களா? பன்னெண்டாயிரம். தெரியல அப்படின்னா மல்டிப்ளை பண்ணிக்கங்க. அப்போ மொத்த தொகை எவ்வளவு? பன்னெண்டாயிரம். புரிஞ்சுதா? ஒன்றுமே பண்ணல. பிஎன்ஆர் ஃபார்முலாவில் அப்படியே எடுத்து கொடுத்துருக்க ஒவ்வொன்றையும் சப்ஸ்டியூஷன் பண்ணி அவன் கொடுத்துருக்கிற வேல்யூ எடுத்து போட்டோம். சம்மு படிக்கும்பொழுது தான் பெருசாக இருக்கும். சரிங்களா? அப்போ இதையெல்லாம் இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா பன்னெண்டு வரும். இது வந்து ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, இது வந்து ஐம்பத்தி ஆறு. அப்போ அதையெல்லாம் ஆட் பண்ணோம்னா தொண்ணூற்றி அஞ்சு எக்ஸ். சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கோம். போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிவைட் மல்டிப்ளிகேஷன் மாற்றணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடச்சி. சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு வருடத்தில் அடுத்த சம் பாருங்கள், அஞ்சாவது சம். ஒரு வருடத்தில் ஐயாயிரமானது ஐயாயிரத்தி ஐநூறு ஆகிறது. அப்போ ஒரு வருடத்தில் ஐயாயிரமானது ஐயாயிரத்தி ஐநூறு ஆகிறது எனில் ரூபாய் ஏழாயிரத்திற்கு அதே வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி யாது? அப்போ இங்கே எங்கேயாவது வட்டி சொல்லியிருக்காங்களா? ஒரு வருடம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் எவ்வளோ ஆயிருக்குது? ஐயாயிரத்தி ஐநூறு ஆயிருக்குது. அப்போ நமக்கு பி இருக்கு. சரிங்களா? நமக்கு பி கொடுத்துருக்காங்க, எவ்வளவு? ஐயாயிரம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இதில் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ simple interest கண்டுபிடிச்சலாம் இதுலேருந்து வட்டி எவ்வளோன்னு. ஏன்னா ஐயாயிரம் எவ்வளோ ஆயிருக்குது? ஐயாயிரத்தி ஐநூறு ஆயிருக்குது. அப்போ இந்த ஐநூறுரூவா தான் வட்டி. அப்போ simple interest எவ்வளவு? ஐநூறு. இயர் கொடுத்துருக்காங்க, என் எவ்வளவு? ஒரு வருடத்தில். ஆர் கொடுக்கல. சரிங்களா? அப்போ இதை வச்சுட்டு ஆர் கண்டுபிடிச்சிடலாமா? இதே ஃபார்முலா தான், P N R divided by hundred. அதாவது S I equal to P N R divided by hundred. அப்போ எஸ்ஐ எவ்வளவு? ஐநூறு. பி எவ்வளவு? ஐயாயிரம். இன்ட்டு என் எவ்வளவு? ஒன்று. ஆறு தான் நமக்கு தெரியாது. Divided by hundred. இது அப்படியே இந்த பக்கம் சைடு கொண்டு வந்துருங்க. டிவைட் இருக்கிறது மல்டிப்ளை வந்துடும். அப்போ என்னாகும்? ஐநூறு இன்ட்டு நூறு, இந்த இப்படி வந்துருச்சு. சரிங்களா? டிவைட் இருக்கிறது இன்ட்டில் வந்துருச்சு. ஈக்குவல் டு ஆர் அப்படியே தான் இருக்கும். ஆர் வந்து அப்படியே தான் இருக்கும். அப்போ இந்த இந்த ஐயாயிரம் மட்டும் என்ன ஆகும்? மேலே இருக்கிறதே கீழே வந்துடும். சரிங்களா? அப்போ ஒரு மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, பத்து ரூபா. அப்போ ஆறு எவ்வளோ? எத்தனை பர்சன்ட்டு? Ten percent. இதை கண்டுபிடிச்சோம்னா தான் அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு போக முடியும். ஏன் அப்படின்னா ஒரு வருடத்திற்கு ஐ ஐயாயிரமானது ஐயாயிரத்தி ஐநூறு ஆகிறது எனில் ஏழாயிரத்திற்கு அதே வட்டி வீதத்தில், அப்போ எந்த வட்டியில் போட்டிருக்காங்க? பத்து பர்சன்டில் போட்டோம்னா தான் ஐயாயிரம் எவ்வளோ ஆகும்? ஐயாயிரத்தி ஐநூறு ஆகும். புரியுதுங்களா? பத்து பர்சன்டில் போட்டோம்னா பர்சன்டேஜில் போட்டு பாருங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போ ஐயாயிரம் இருக்குப்பா, ஒரு பர்சன்டேஜ்னு எவ்வளோ வரும்? ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஐம்பது. ஓகேவா? அப்போ பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா இதை ஒன்றை பத்தால் இன்ட்டு பண்ணணும். அப்போ இதையும் பத்தால் இன்ட்டு பண்ணணுமா? இன்ட்டு பண்ண என்ன ஆகும்? ஐநூறு வந்துருச்சா வட்டி?
ஐநூறு வட்டி வந்துருச்சா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ பத்து பர்சன்டேஜ் போட்டோம்னா ஐநூறுரூவா வட்டி கிடைக்கும். அப்போ இந்த ஆறை வச்சுக்கிட்டு தான் அவன் சொல்லியிருக்கிற அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு போகணும். எவ்வளவு பி எவ்வளவு? ஏழாயிரம். என்ன எவ்வளவு? அதே வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி. அப்போ சாரி இங்கே ஒன்றை விட்டுட்டோம். சரிங்களா? எவ்வளவு? ஏதாவது ஒரு இயர் வச்சுக்குவோம். சரிங்களா? என்னன்னா ஏழாயிரத்துக்கு அதே வட்டி வீதத்தில் எந்த ஏதாவது ஒரு ஆண்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சம்மில் எழுதாம விட்டுட்டோம். ஏழாயிரத்துக்கு அதே வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி. அப்போ அதே ஒன் இயரையே வச்சுக்குவோம். சரிங்களா? அப்போ ஒன் இயரே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என் வந்து ஒன், ஆர் வந்து டென் டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா இது எஸ்ஐ simple interest. அப்போ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுன்னா எழுபது இன்ட்டு பத்து எழுநூறுவா கிடைக்கும் ஒன் இயருக்கு. சப்போஸ் இங்கே ஏழாயிரத்திற்கு அதே வட்டி விகிதத்தில் ஐந்து வருடத்திற்கு கிடைக்கும் தனி வட்டி அப்படின்னு ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ஒன்றுக்கு போல என்ன ஆயிரும்? ஃபைவ்னு மாறிடும். சரிங்களா? நான் அந்த அந்த எந்த எந்த இயர் அப்படின்னு சொல்லி எழுதலை. அதே வட்டி விகிதத்தில் ஐந்து ஆண்டுக்கு கிடைக்கும் தனி வட்டின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஐந்து ஆண்டுக்கு கிடைக்கும் தனி வட்டி அப்படின்னா அந்த எண்ணெய் அந்த எண்ணெய்க்கு பதிலாக மட்டும் என்ன ஆயிரும்? அஞ்சுன்னு மாறிடும். அப்போ ஐம்பது ஐம்பது இன்ட்டு எழுபது என்ன வரும்? ஜீரோ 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 ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ என்ன ஆகும்? ஜீரோ ஜீரோ அஞ்சு. அப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க ஏழாயிரத்திற்கு அதே வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டி அப்படின்னா இயர் அதையவே வச்சுக்கோங்க, ஒரு வருஷம்னே வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்தில் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆகுது. அப்போ அதே ஒரு வருஷத்தில் ஏழாயிரத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா எழுநூறுபா கிடைக்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் இதை எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கலாம். சிக்ஸ் பர்சன்டேஜ் டூ இயர்ஸ் கொடுக்கலாம், ஃபைவ் இயர்ஸ் கொடுக்கலாம், எதை வேணாலும் கொடுத்தாலும் சரி. நமக்கு தனி வட்டி பொறுத்தளவுக்கு ஒரே ஃபார்முலா தான், S I equal to P N R divided by hundred. அதை வச்சுக்கிட்டே ஆர் என் எதை வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் சம்ஸ் வரும். சரிங்களா? எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு, கொஞ்சம் நல்லா பார்க்க ஆரம்பிங்க. சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.